திருப்பத்தூரில் போக்கு காட்டி வந்த சிறுத்தை பிடிபட்டிருக்கிறது. கார் ஷெட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்திருக்கின்றனர். திருப்பத்தூரில் வெகு நேரமாக போக்கு காட்டிய சிறுத்தை பிடிபட்டிருக்கிறது. திருப்பத்தூரில் கார் ஷெட்டில் பதுங்கியிருந்த அந்த சிறுத்தையை வனத்துறையினர் பத்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பிடித்தனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கணேசன். கணேசன், வனத்துறையினர் இதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் எவ்வாறு வெற்றி பெற்றன, விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் நேற்று மாலை நாலு மணி அளவில் ரெட்டமலை சீனிவாசன் பேட்டை பகுதியில் உள்ள பள்ளியில் இந்த சிறுத்தையானது புகுந்தது. அங்கு பணி செய்து கொண்டிருந்த பெயிண்டர் வேலை செய்து கொண்டிருந்த வேலு என்ற பெயிண்டரை தாக்கி அங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள தனியாருக்கு சொந்தமான ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கார் ஷெட்டில் புகுந்தது. அந்த கார் ஷெட்டில் புகுந்து உள்ளே நுழையும் போது திருப்பத்தூர் பகுதியை சேர்ந்த ஐந்து பேர் கொண்ட நண்பர்கள் அந்த அவர்களுடைய காரை எடுக்க செல்லும் போது இந்த சிறுத்தை சிறுத்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து காருக்குள்ளேயே இருந்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் அந்த காருக்குள் இருந்தே வீடியோ எடுத்து சிறுத்தை உள்ளதை வீடியோ எடுத்து பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் தெரிவித்தனர். அதன் பிறகு போலீசார் மற்றும் வனத்துறையினர் இருந்து இந்த பகுதியை முகாமிட்டு சிறுத்தையை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் சிறுத்தை வந்து சுமார் பத்து மணி நேரத்துக்கு மேலாக போக்கு காட்டி கொண்டு இருந்தது. அதன் பின்னர் பிரத்யேகமாக ஒசூர் மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட மயக்க நிபுணர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் வந்து இதனை எவ்வாறு பிடிக்கலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து முதலில் அங்குள்ள ஐந்து பேரை மீட்க வேண்டும், அந்த அந்த சிறுத்தையிடமிருந்து அந்த ஐந்து பேரை காப்பாற்றி அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று முதலில் திட்டம் போட்டனர். அந்த திட்டத்தின்படியாக நான்கு மணிக்கு காருக்குள் புகுந்த நபர்களை இரவு பத்து மணி அளவில் நான்கு பேரை அந்த கார் ஷெட்டுக்கு மேலே உள்ள இரும்பு கதவில் துளையிட்டு அதன் பிறகு அங்கிருந்து ஏணி மூலமாக அவர்களை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். இரவு பத்து மணிக்கு அவர்கள் வெளியே கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு சிறுத்தை எங்கு உள்ளது என்று அவர்கள் கண்காணித்தனர். அப்போது அந்த சிறுத்தையானது அந்த கார் ஷெட்டுக்குள் உள்ள ஒரு சோபா அருகே படுத்து கொண்டிருந்தது. இதனை எப்படி பிடிக்க வேண்டும் என்று வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர்கள், மயக்க ஊசி நிபுணர்கள் உள்ளிட்டவர்கள் ஆலோசனை ஆலோசனை நடத்துவதற்குள் இந்த சிறுத்தையானது அங்கே அந்த கார் ஷெட்டுக்குள் பல்வேறு இடங்களில் சுற்றி திரிந்து ஒரு காரின் அடியில் பதுங்கி இருந்தது. அதன் பின்னர் மயக்கவியல் நிபுணர்கள் ரெண்டு பேர் கொண்ட குழுவினர், சுகுமார் தலைமையிலான ரெண்டு பேர் கொண்ட குழுவினர் கார் ஷெட்டுக்குள் உள்ளே இறங்கி அங்கு இரண்டு கார்களில் அவர்கள் முன்னும் பின்னுமாக அசைந்து கொண்டு எந்த இடத்தில் அந்த சிறுத்தையானது உள்ளது என்பதை கண்டறிந்தனர். அப்போது அந்த சிறுத்தை அங்கிருந்த ஒரு காருக்கு அடியில் தலையை மட்டும் வெளியே காட்டிக் கொண்டு இருந்தது. அப்போது இந்த தலையின் பகுதியில் சுட முடியாது, அந்த மயக்க மருந்து தலையின் பகுதியில் செலுத்தக்கூடாது, அப்படி செலுத்தினால் சிறுத்தையின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்ற காரணத்தினால் அந்த சிறுத்தையினுடைய நோட்டத்தை கண்டுபிடித்து அதன் பிறகு கால்நடை மருத்துவர் சுகுமார் காரில் இருந்து கீழே இறங்கி காரின் பக்கவாட்டில் படுத்து படுத்து அதன் பிறகு நள்ளிரவு மணி மூன்று மணி அளவில் அந்த சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டது. மயக்க ஊசி செலுத்திய சிறிது நேரத்தில் சிறுத்தையானது சீறி பாய்ந்து வெளியே வந்தது. வெளியே வரும்போது அங்க பாதுகாப்பு பணியில் போடப்பட்டு அங்க வளையங்கள் போடப்பட்டிருந்தது, வலைகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த வலைகள் மீது ஆக்ரோஷமாக ஏறி அனைவரையும் கடிக்க முற்பட்டது. அதன் பிறகு அங்கிருந்து கீழே விழுந்து அருகே உள்ள வீட்டிற்குள் நுழைந்து அங்கு அங்குள்ள கழிவறையில் மயங்கி விழுந்தது. அதன் பின்னர் அங்கிருந்த வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார், மயக்கவியல் நிபுணர்கள் உள்ளிட்டவர்கள் அங்கு உள்ளே சென்று பார்க்கும்போது சிறிது மயக்கத்தில் இருந்தது. அதற்கு ஐந்து நிமிடம் தேவைப்படுகிறது, அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறி அதன் பிறகு ஐந்து நிமிடம் கழித்த பிறகு முழுவதுமாக மயக்க நிலைக்கு திரும்பியது. அதிகாலை மூணு மணி அளவில் அந்த சிறுத்தையை எடுத்துக்கொண்டு வந்து அதில் கூண்டில் அடைத்து அதனை தற்போது திருப்பத்தூர் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் விட கொண்டு சென்றுள்ளனர். இந்த பத்து மணி போராட்டம் பத்து மணி நேர போராட்டமானது அப்பகுதி சாமநகர், ரயில்வே ஸ்டேஷன் ரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள மக்கள் தூக்கத்தை இழந்து திக் திக் என்ற ஒரு திகிலிலேயே இருந்தனர். எப்போது இந்த சிறுத்தை வெளியே வந்து விடுமோ, வீட்டில் உள்ளவர்களை ஏதாவது செய்து விடுமோ என்ற ஒரு அச்சத்தில் இருந்தனர். ஆனால் இந்த சிறுத்தையானது பத்து மணி நேரம் கழித்து பிடிபட்டதினால் பொதுமக்கள் நிம்மதி பெருவி பெருமூச்சு விட்டனர்.
தகவல்களுக்கு நன்றி கணேசன்.
இன்னைக்கு வந்து நம்ம வெட்டினேரியன் டீம் அப்புறம் நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே சரி வந்து சக்ஸஸ்ஃபுல்லி வந்து இந்த ஸ்ட்ரேயிங் லெப்பர்டை வந்து சிறுத்தையை வந்து பிடிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம டாட் பண்ணியிருக்கிறோம், டாட் பண்ணி தான் பிடிச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு சூட்டபிள் ஹேபிட்டாட் பார்த்து அது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து சேஃபாக வந்து நம்ம விட்டுருவோம். Thank you.
எந்த இடத்துக்கு மேடம் கொண்டு போறீங்க?
மேடம், அந்த பிடிச்ச சிறுத்தை வந்து ஆணா பெண்ணா?
ஆண் சிறுத்தை.
ஆண் சிறுத்தை. இந்த சிறுத்தைகள் நகரப்பகுதிகள் உள்ள நுழைய காரணம் என்னங்க மேடம்?
மேடம், சிறுத்தை எங்க கொண்டு போறீங்க?
அது சூட்டபிள் ரிசர்வ் ஃபாரஸ்ட் பேட்சை பார்த்துட்டு அது வந்து சீனியர் ஆஃபீஸர்ஸோட ஆர்டர் பெற்று அதுக்கப்புறம் நம்ம விட்டுருவோம். அதனுடைய ஹெல்த் அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க வெட்டினரி டீம், அதுக்கப்புறம் வந்து நம்ம விட்டுருவோம்.
இந்த குடியிருப்பு பகுதி நிறைந்த அந்த பகுதியில் எப்படி அந்த சிறுத்தை வந்திருக்கும் மேடம்?
யூஸ்வலி வந்து லெப்பர்டு வந்து சிறுத்தை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரேயிங் இன்சிடென்ட்ஸ் வந்து எங்கள் அப்பப்போ நடக்கும். பட் அது வந்து நார்மல் இல்லை. இப்போது டாக்டர் சொல்கிற மாதிரி சில டைம் வந்து அது சப் அடல்ட்லேருந்து அடல்ட் ஸ்டேஜுக்கு அந்த க்ரோத்தில் இருக்கும்போது சில டைம் அந்த மாதிரி இருக்கும் ஸ்ட்ரேயிங் இன்சிடென்ட்ஸ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.